Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பச்சைப்பயிர் போண்டா தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் பச்சைப்பயிரை ஒரு இரநூறு கிராம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துட்டேன். ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். காரத்துக்காக மூணு பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன இஞ்சி துண்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை இந்த மாதிரி பொடி பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு ஜாரில் நம்ம பச்சைப்பயிரை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து ஒரு அளவுக்கு நொறு நொறுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை போண்டா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். உண்மையாகவே இந்த போண்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. இது வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முதுகு வலி, குறுக்கு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது. இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். பச்சை பயிர் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends.